அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது. இனி எந்த ஒரு கும்பம் நினைத்தாலும் உங்களை இந்த ஒரு விஷயத்துல இருந்து தடுக்க முடியாதுங்க. ஜனவரி பத்துக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசினுடைய வாழ்க்கையில தொடக்க நாட்கள், அதாவது சிறு வயதுல இருந்தே சொல்லிக்கலாங்க, இவர்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய ப கஷ்டங்கள் என்பது ரொம்பவே அதிகம். எல்லோருமே சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்கு, எல்லாருமே தான் கஷ்டத்தை கடந்து வந்துகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் தான் கஷ்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மை என்னன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் அளவுக்கு வேறு எந்த ஒரு நபருக்கும் கஷ்டங்கள் என்பது இந்த அளவுக்கு வந்தது கிடையாது. வாழ்க்கையில ஒரு நாள் துன்பப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில பரவாயில்ல அப்படின்னு மீண்டு வந்துருவாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் துன்பப்படுவதுங்கிறது எந்த ஒரு நபராலையும் மீண்டு வர முடியாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது போலதான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே புது புது துன்பங்களால மீள முடியாம அதே பிரச்சனைக்குள்ள மறுபடியும் மறுபடியும் சிக்கிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்படுது இவருடைய வாழ்க்கையில. இவர்கள் என்னதான் நிதானமா இருக்க முயற்சி பண்ணாலும், இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டாலும் மறுபடியும் மறுபடியும் அதே இடங்களையும் அதே பிரச்சனைகளையும் சிக்கிக்கூடிய நிலைமைங்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கு. இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு ரொம்ப அன்பையும் பாசத்தையும் காமித்தாலும் மற்றவர்கள் யாரும் இவர்களுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் காமிப்பது கிடையாது. இவர்கள் மற்றவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஒருமையா இருந்தாலும் சரிங்க, மற்றவங்க அவங்களுடைய தேவைக்கு என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இவங்களுடைய தகுதி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செய்வாங்க. அதாவது ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு இடையிலும் அந்த பாசமும் அன்பும் நிறைய இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல திடீர்னு ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா இவங்க எப்படி சொல்றேன்னா கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க, கொஞ்சம் பண விஷயத்துலயும் மற்ற விஷயத்துலயும் கொஞ்சம் உயர்ந்து போயிட்டாங்கன்ற போது அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுடைய உதவிகள் தேவைப்பட்டிருக்கும் போது பயன்படுத்திக்கிட்டாங்க. தேவையில்லைன்னு வரும்போது இவர்கள் தூக்கி எறிய வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில நிறைய தடவை இவர்களை நிறைய நபர்கள் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. தேவைப்படுற வரைக்கும் தான் பயன்படுத்திக்கிற கூடிய நிலைமைங்கிறது ஏற்படுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசினுடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பெரிய ஏமாற்றத்தை ஏமாந்திருப்பாங்க. நிச்சயமா இவர்கள் மற்றவர்களை நம்பி மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்டு ஒரு சில விஷயங்கள்ல காசை கொடுத்துட்டு மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு அந்த காசை மீட்கவும் முடியாம அந்த காசுக்கு வாங்கினவங்கள்ட்ட திருப்பவும் கொடுக்க முடியாம கடனாளியாகவும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இது வரைக்குமே. அது மட்டும் இல்லைங்க, சிம்மராசினுடைய வாழ்நாள் முழுக்கவே யாரை நம்புறதுனே தெரியாமலே வாழ்க்கை போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் புது புது நபர்கள் இவர்களிடம் அறிமுகமாகறாங்க. எல்லாருமே ரொம்பவே அன்பா இருக்காங்க, ரொம்ப பாசமா இருக்காங்க. ஆனா என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமாவும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த சில விஷயங்கள் நன்மைகள் என்பது நடக்கவே இல்லைங்க. பெரிய அளவிலான பிரச்சனைகளை தவிர்த்துட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைச்ச இவர்களுடைய வாழ்க்கையில போதும்னு போதும்ன்ற அளவுக்கு பிரச்சனைகள் மட்டுமே தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சு சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள்.
இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திக்க போகிறார்கள். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள், எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கப் போகுது, மாற்றங்கள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நம்ம இப்போ இந்த ஒரு பதிவில தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில தோத்துருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காதல் காதல் வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த காதல்ல வெற்றி பெறுவீர்கள். முக்கியமா இதற்கு முன்பு தோற்ற அந்த காதலே உங்களுக்கு சிறப்புமிக்க ஒரு காதலாக இருக்க போகுது. அந்த ஒரு காதலுடன் நீங்கள் சேர்ந்து உங்களுக்கு பிடித்த நபர்களுடன் சேர்ந்து வாழ போறீங்க. நீங்க சொல்லலாம், எங்க எனக்கு பிடிச்ச நபர் தான் என்ன விட்டு போயிட்டாங்களே, இனிமே அவங்க என்ன தேடி வரப்போறாங்கன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிச்சயமா இன்னும் ஒரு சில தினங்கள் மட்டுமே நீங்க காத்திருந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை இழந்துட்டீங்கன்னு கஷ்டப்பட்டீங்களோ, யாருக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் காத்திருந்தீங்களோ அவர்களே உங்களை தேடி வந்து உங்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான விஷயங்களை கேட்பாங்க. நிச்சயமா சொல்ல முடியும், இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றத்தையும் பார்க்க முடியுங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்ததில்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துச்சோ, எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை கொடுத்துச்சோ, அந்த ஒரு விஷயத்துக்கான தீர்வுன்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்ப வரைக்குமே கிடைக்காத ஒரு வாழ்க்கைய உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறும். நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாக இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. இது நாள் வரைக்குமே ஒரு சரியான வேலை கிடைக்கல அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக அமைத்துக்க முடியும் இந்த சிம்ம ராசிக்காரர்களால. வேலைக்காக நீங்க படாத பாடு நிறைய நபர்கள்ட்ட ஏறி இறங்கிட்டீங்க. ஒரு ஒருத்தருமே அவர்களுடைய தேவைகளை வச்சு உங்களை யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்களே தவிர உங்களுக்கான அந்த லாபத்தையும் மற்ற விஷயங்களையும் செய்வதற்கு யாருமே முன் வரல. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஒரு தீர்வுன்றது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில முதல்ல நிறைய விஷயங்கள் மாறி இருக்கலாம். ஆனா இனி அதை விட நிறைய மாற்றங்கள் என்பது இருக்க போகுது. அதுவும் முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுதுன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூட லாபம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இவர்கள். எத்தனையோ நாட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோர்ட்டையுமே கெஞ்சிருக்காங்க, எப்ப தொழில கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, கொஞ்சம் பணம் கூட உதவி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனா யாருமே இவர்களுக்கு உதவி செய்யல. இப்போ இவங்களுடைய விடாமுயற்சியின் மூலியமா, இவங்களுடைய கஷ்ட உழைப்பின் மூலியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இனி இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைத்துக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில தொழில லாபத்தை பார்க்க முடியும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணம் சம்பந்தப்பட்ட வேலைகள், வெளிநாடு பயணப்பட்ட இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சாதகமாக இருக்கும். இது நாள் வரைக்குமே இவர்கள் ஒரு சில காரியங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படிப்பட்ட பயணங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நீங்க ஜாக்கிரதை இருக்க வேண்டும். அங்க போறதுக்கு அப்புறமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே நடக்கும். ஆனா அங்க போற வரைக்கும் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் உங்களையும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமா உங்களுடைய குடும்பத்தாருடன் இப்போது நேரத்தை செலவழிக்க பாருங்க. ஏன்னா நிறைய சிம்மராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க, இவர்கள் என்னதான் இவர்கள் என்னதான் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் இவருடைய குடும்பத்தார்கள் மேல மட்டும் அந்த ஒரு விஷயத்தை காமிக்க மாட்டாங்க. அதாவது மற்றவர்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப அன்பாவும் அந்யோன்யமாவும் இருப்பாங்க இவர்கள். ஆனா குடும்பத்தார்கள்ட்ட மட்டுமே எப்போது பார்த்தாலும் கோவப்பட்டு பேசுறது, தகாத வார்த்தைகளால பேசுறது, குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கவனிக்காமல் இருப்பதுன்னு நிறையவே செய்வாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். அந்த தவறுகளை நீங்க கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்களில் திருத்திக்கணும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள் தாங்க உங்க மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. நீங்க சொல்லலாம், எங்களுடைய குடும்பத்தார்கள் எங்க மேல எங்கெங்க அன்பு பாசம் வைக்காங்க, அவங்களுடைய தேவைக்காக தான் எங்க கூட பழகுறாங்க, ஏன் குடும்பத்தார்கள் இப்படி இருக்காங்கன்னு நினைக்கும் போது நாங்க என்னங்க செய்ய அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்கலாம். ஆனா உண்மை என்னன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள் அப்படி இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்கள் மூலியமாக உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இனி மாற்றங்கள் என்பது ஏற்படுங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே மாறாத உங்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றம் வேண்டும்ன்ற போது அதற்காகவாவது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வதுங்கிறது சரியான விஷயமா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு கவலைப்படாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும் சொன்னோம். அது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பிக்கைத்துவம் என்பது முக்கியமான ஒன்றுங்க. நீங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் நம்பவே இல்லை, அவங்க அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க அப்படின்னு பல காரியங்களை வார்த்தைகளால நீங்க அவங்கள காயப்படுத்தி இருப்பீங்க. ஆனா இனியாவது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்க. முக்கியமா உங்களுடைய குழந்தைகளுக்கான நேரத்தை நீங்க கண்டிப்பா கொடுக்கணுங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கான நேரத்தை அதிகமா கொடுக்கறதே கிடையாது. முக்கியமா சொல்ல போனா இந்த சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்துடன் எவ்வளவுதான் நேரத்தை ஒதுக்கினாலும் அந்த சரியான பேச்சுக்கள் என்பது இருப்பதே கிடையாது. இந்த சிம்மராசிக்காரர்கள் நிறைய தடவைகள்ல தவறுகளை மேற்கொண்டுகிட்டே தான் இருக்காங்க. ஆனா இவங்களை திருந்ததுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு வாய்ப்புன்றது இருக்குது. அதனால நீங்க எந்த அளவுக்கு அதை பயன்படுத்திக்க போறேன்றது உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமையும் அமையும்னு காத்துக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்துல மாத்திக்கோங்க, சந்தோஷத்தை நிறைச்சுக்கோங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில இனிமே வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கான பிரச்சனைகள் என்பது தீரும். முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில திருமணமே நடக்கல சாமி, பல வருஷங்களாச்சு, வயசு தான் நாற்பது தாண்டிடுச்சு, ஆனா இன்னும் அதற்கான வாய்ப்புகளே கிடைக்கல. எங்களுடைய வீட்டுகளில் எங்களை இன்னை வரைக்கும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, தேடிக்கிட்டு மட்டும்தான் சாமி இருக்காங்க. எங்களுக்கு என்ன அந்த குடும்ப இழற வாக்குங்கிறது எனக்கு கிடைக்காத சாமின்னு நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள்.
அப்படிப்பட்ட கஷ்டங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்ந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது போல் தாங்க நடக்கும். எந்த ஒரு விஷயமும் உங்களை தாண்டி நடக்க போறது கிடையாது. அதனால நீங்க மிகப்பெரிய அளவிலான விஷயங்களையும் தைரியமா செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பலன் அப்படின்றதுல எதிர்பார்த்த விஷயங்களை விட பல மடங்கு இருக்கும். நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அதை நம்பிக்கையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களால ஒரு பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியார் ஃபர்ஸ்ட் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானைய வேண்டிக்கிட்டு நீங்க பரிகாரங்கள் காலை பொழுது எழுந்துச்சு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமான் உங்களுடைய கடவுளாக இருக்கிறார். நீங்க வருகின்ற காலங்கள்ல ஒவ்வொரு நாட்கள்லையுமே சிவபெருமானை வேண்டி உங்களுடைய வீட்டுல ஒரு மந்திர சொற்களை காலை பொழுதுல எழுந்தோடனே சொல்லிட்டு வாங்க. சரியா இதை ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வரைக்குமே காலை பொழுதுல எழுந்துச்சு உடனே நீங்க சொல்லிட்டு வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஓரு நாட்கள் என்பது நீங்க சிவபெருமானுடைய மந்திர சொற்களை நீங்க சொல்லிட்டு வருவது மூலியமா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா இந்த ஒரு மந்திர சொல்லை நீங்க சிவபெருமானை நினைச்சு வேண்டி நீங்க சொல்றீங்க அப்படின்ற போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திர சொல்லே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ காலங்கள்ல நீங்க பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வு இப்போது அமைய போகுதுன்னா நம்புவீங்களா? அந்த அளவுக்கு ஏற்ற நேர காலங்கள் என்பது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். முழுமையான மனசோடு காத்திருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்க முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.